அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஆடி வெள்ளி, அதனால் மாரியம்மனோட வரலாறை பற்றி பார்க்கலாம். ஜமதகினி முனிவரின் மனைவி ரேணுகாதேவி. இவங்க வந்து கற்புக்கரசி. இவங்களுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முனிவருக்கு வந்து பணிவிடை செய்கிறத தான் ஒரு வேலையாக வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது முனிவர் வந்து டெய்லி பூஜை நமஸ்காரம்லாம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது டெய்லி வந்து ஆத்தங்கரையிலேருந்து புதுசாக பானை செஞ்சு அதுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து தான் பூஜை பண்ணுவாங்க. இதுதான் அவங்களுடைய வழக்கமாக வச்சுருந்தாங்க. இதை வந்து முனிவர் ஃபஸ்ட்டு பண்ணியிருந்தார். அதுக்கப்புறமா வந்து ரேணுகாதேவி பண்ண ஆரம்பித்தாங்க. அதே ரெகுலராக நடந்துருந்தது. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, ரேணுகாதேவி தண்ணி எடுக்க போயிருந்தாங்க ஆற்றங்கரையில். அப்போது அந்த ஆற்றங்கரை மேலே அந்த தண்ணியில் வந்து மேலே விண்ணுலகத்தில் வந்து கந்தர்வர்கள்லாம் நடந்து போகிறாங்க. இவங்களுக்கு அது தெரியுது. இவங்க வந்து நல்லா கற்புக்கரசி இல்லையா, இவங்களுக்கு எல்லாமே தெரியும். இவங்களுக்கு நிறைய சிறப்புகள்லாம் இருக்குது. ஸோ அவங்களுக்கு தெரியுது. தெரிஞ்ச உடனே இவ்வளோ அழகானவங்கெல்லாம் கூட இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணிடுது. உடனே என்ன ஆகிடுதுன்னா, முனிவருக்கு அந்த இடத்துல ஞான திருஷ்டியில் தெரிஞ்சு போயிடுது. இவங்க வந்து பானை செஞ்சு செஞ்சு பார்க்குறாங்க, வரலை. உடனே வந்து பரசுராமரை கூப்பிட்றாரு. பரசுராமரை கூப்பிட்டு, இந்த மாதிரி வந்து உன் தாய் வந்து மனசார கலங்கமுட்டுட்டாள், அவளை போய் வெட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி பரசுராமர்கிட்ட சொல்கிறா. பரசுராமரும் வேறு எந்த ஒரு பதில் பேச்சும் பேசாமல் உடனே தாயை வெட்டுறதுக்காக கிளம்பிடுறாரு. இதை கேள்விப்பட்ட அங்கே ஒரு குழவன் குழவின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல இருக்க அந்த குழவி வந்து அந்த பரசுராமர் தடுக்கிறாரு. தடுத்தாலும் நிற்கலை. உடனே வந்து அங்கே ரேணுகாதேவி கிட்ட போய் சொல்கிறா, இந்த மாதிரி பரசுராமர் ரொம்ப கோவத்தில் வந்துட்டுருக்காரு, நீ எங்கேயா போய் ஒளிஞ்சிக்கோன்னு சொல்லி. அவங்களும் இல்லை நான் ஒளிஞ்சிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்க வந்து கேள்ச்சி வச்சிடுறாங்க ரேணுகாதேவி. இது தெரிஞ்சுட்ட பரசுராமர் அந்த குடிசைக்கும் போகிறாரு. இந்த அம்மா வந்து நான் இல்லை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைன்னா நான் உன்னை வெட்டினா பரவாயில்ல, என்னை வெட்டினாலும் பரவாயில்ல, உங்கள் அம்மாவை நான் வெட்டுறதுக்கு விட மாட்டேன், தாய் தான் சிறந்தவ பூமியிலே, அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட தாயை நீ வெட்டலாமா, அதை நான் விட மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. பரசுராமருக்கு இதெல்லாம் கேட்க கேட்க கோவம் வந்துடுது. அந்த அம்மாவையும் வெட்டி போட்டுட்டு உள்ளே போயிட்டு தன்னுடைய அம்மாவையும் வெட்டிடுறாங்க. வெட்டிட்டு வந்து உடனே அந்த முனிவர்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் அம்மாவை வெட்டிட்டேன்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாரு முனிவர். நீ வந்து நான் சொன்னதை கேட்ட, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்ற வார்த்தையை நீ காப்பாற்றிட்ட, உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேளுன்னு சொல்கிறாங்க. எனக்கு எங்கள் அம்மா தான் முக்கியம். அதாவது தாயை சிறந்த கோவில் இல்லைன்னு சொல்கிறாங்க. தாயை சிறந்த கோவில் மட்டும் இல்லை, தாயை சிறந்தது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் வந்து எங்கள் அம்மாவை நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும், எங்கள் அம்மா தான் எனக்கு திருப்பி வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. சரின்னு சொல்லி உடனே வந்து முனிவரும் இந்த கமண்டலத்தில் இருக்க தண்ணியை எடுத்துகிட்டு போய் அவங்க மேலே தளி உயிர் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த கமண்டலத்தில் இருக்க தண்ணியை எடுத்துகிட்டு போய் தெளிக்கிறாங்க. தெளித்த உடனே என்ன ஆகிடுதுன்னா மாற்றி தெளிச்சிடுறாரு. அந்த அம்மா ஏற்கனவே ஒரு அம்மாவை வெட்டி போட்டாங்க இல்லையா, அந்த உடலும் அங்கே தான் கிடக்குது. உடனே வந்து இவங்களுடைய அந்த உடலும் இவங்க தலையும் ஒன்றா சேர்ந்துருது. அதாவது உடல் மாறி போயிடுது. உடல் மாறின உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே வந்து இவங்க உடல் மாறிடுச்சு, இனிமேல் நம்ம வீட்டுக்கு நம்மளை கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துலையே இருந்து மாரியம்மன், அதாவது மாறிட்டாங்க, அம்மன் மாறிட்டாங்களே, அம்மா வந்து மாறிட்டதுனால மாரியம்மன் அப்படிங்கிற பேரில் இங்கேயே இருந்து இந்த ஜனங்களுக்கெல்லாம் வந்து இவ அருள் பாலிப்பா அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் சொல்லிட்டு போயிடுறாரு. அதிலேருந்து அந்த இடத்துல இருந்து அந்த மாரியம்மன் வந்து அந்த கிராமத்து, அது கிராமம், கிராமத்து மக்களுக்கெல்லாம் அருள் பாலிக்கிறா. இந்த மாதிரி இல்லாமல் அதில் மாரி அப்படின்னா மழைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த மாதிரி வந்து சில நோய்களுக்கெல்லாம் வந்து இப்போது வெயில் காலம் முடிஞ்சு அடுத்தது வந்து மழை காலம் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அதனால தான் வந்து அந்த வெயிலோடைய தாக்கம்லாம் தணிகிறதுக்காக மாரியம்மனாக வந்து மழை பொழிஞ்சு மக்களுக்கு வந்து தாகம் தீர்த்ததாக ஒரு வரலாறு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மாரியம்மனை வந்து நம்ம வழிபடும் போது சில நோய்கள்லாம், அதாவது வெப்பத்தினால் வர நோய்கள்லாம் தீரும்னும் மக்களுடைய குறைகளை தீர்ப்பான்னும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வரலாறெல்லாம் இந்த மாதிரி வரலாறெல்லாம் கேட்கும் போதே மெய் சிலுக்கிறது இல்லையா. இதெல்லாம் வந்து கற்பனை கதை கிடையாது, உண்மையாக நடந்த ஒரு கதை தான். அதனால் இந்த அம்மனை போற்றி நம்ம வழிபட்டு அம்மனோட அருளை பெறலாம்னு சொல்லி அந்த அம்மன்கிட்ட நம்ம வேண்டிப்போம். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.